எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தாங்குவார் தப்புவிப்பார் ஏந்துவார் என் தெய்வம். தாங்குவார் தப்புவிப்பார் ஏந்துவார் என் தெய்வம். இம்மட்டும் கைவிடா தேவன் இனியும் கைவிட மாட்டா. தாயின் வயிற்றில் தாங்கினார், ஆயுள் முழுதும் தாங்குவார். தாங்குவார் தப்புவிப்பார் ஏந்துவார் என் தெய்வம். தாங்க முடியாத நெருக்கமா, இனி தப்பவே முடியாது என்கிற நிலையா, இயேசு உங்களை தப்புவிப்பார். ஹல்லேலூயா. தாங்கவே முடியல அந்த வியாதி, தாங்கவே முடியல அந்த கடன் பிரச்சனை, தாங்கவே முடியல. வீட்டில் எனக்கு சமாதானமே இல்லை, ஒரே வீட்டில் பிரச்சனைகள், பாடுகள், பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டுக்கு, படிக்க மாட்டுக்கு. ஹல்லேலூயா. வாடகை கொடுக்க முடியல, ஒரு சொந்த வீட்டில் ஒரு வாகனம் இல்லை, நெருக்கம். ஹல்லேலூயா. இனி தப்பவே முடியாது என்று சொல்லி நீ கலங்கி நிற்கலாம். ஹல்லேலூயா. வார்த்தை சொல்லுகிறது சங்கீதம் 91:3, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். ஹல்லேலூயா. வேடனுடைய கண்ணிக்கும் உங்களை என்ன செய்வாராம்? தப்புவிப்பார். ஹல்லேலூயா. குருவிக்கு கண்ணி வச்சு என்ன செய்ய, குருவி பிடிக்க அணில் பிடிப்பாங்க. ஹல்லேலூயா. காட்டில் போய் பாருங்க, ஹல்லேலூயா, கண்ணி வச்சு என்ன செய்வாங்க, பிடிப்பாங்க பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கு குடும்பத்துக்கு விரோதமாக மனிதர்கள் உங்களுக்கு கண்ணி வச்சிருக்கிறாங்களா? கண்ணி வச்சு உங்களை அதில் அலையில மாட்ட வேண்டும், நீ எழும்பக்கூடாது, நீ தப்பக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு வேற கண்ணி வச்சுருக்காங்களா? கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். பாழாக்குற கொள்ளை நோக்கி தப்பு வைப்பார். நீ வியாதி நிமித்தம் கஷ்டப்படலாம், கர்த்தர் உங்களை தப்பு வைப்பார். செபிங்க தேவ பிள்ளைகளை, காலை வேளை எழும்புங்க, செபிங்க. தேவனோடு கூட நீங்கள் பேசுங்க. ஹல்லேலூயா. உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. உமது திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஏழைகளின் பலன் நீரே, எளியோரின் நம்பிக்கை நீரே, திக்கற்றோரின் தகப்பனும் நீரே. அல்லேலூயா. பாருங்க, அவர் கூப்பிடும் பொழுது வருவார் பாருங்க. எனக்கு தாங்க முடியாத நெருக்கமாக இருக்குப்பா, வேறோட கண்ணி பாழாக்குற கொள்ளை நோய் பாழாக்குதுப்பா என் வீட்டை, எனக்கு உதவி சொல்லி கேளுங்க தேவ பிள்ளைகளே. நீ தப்பவே முடியாதுன்னு நினைக்கலாம், ஆனால் அவர் தப்பு வைக்கிற தெய்வம் உங்கள் வீட்டுக்கெல்லாம் அசைவாட போகிறார். அவர் தப்பு வைப்பார் பாருங்க. அவர் நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளை அவர் தப்பு வைப்பார்.
ஹல்லேலூயா. சங்கீதம் 103:4 உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 107:20 வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஹல்லேலூயா. வசனத்தை என்ன செய்வாராம்? அனுப்புவார பாருங்க. தானே வசனத்தை என்ன செய்யணும் நம்ம சொல்லணும் பாருங்க. குணமாக்குறாராம், அழிவுக்கு தப்புவிக்கிறான். என்ன அழிவாக இருந்தாலும் உங்களுக்கு வரதான் பிசாசு என்னென்ன அழிவை கொண்டு போட்டாலும் மனிதர் கொண்டு போட்டாலும் அந்த அழிவுக்கு உங்களை தப்புவிப்பார். ஹல்லேலூயா. அவர் தப்புவிக்கிற தெய்வம். பிரச்சனைகள் பாடுகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அழுது கொண்டு குமுறி கொண்டு தத்தளித்து கொண்டு மனம் ஆள உளைச்சலாகி பயந்து கொண்டு கலங்கி நீங்க நின்று கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை தப்புவிப்பா. பரிசுத்த உங்க வீடுகளில் அசைவாடுவா. காலைதோறும் பாருங்க, கிருபை புதிய புது கிருபை தருவார். உங்களுக்கு புது அபிஷேகத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வசனம் இப்படியா சொல்லுகிறது. ஏசாயா 41:11 இதான் உண்மையில் எரிச்சலாக இருக்கிற யாவர் வெட்கி லட்சை அடைவார்கள், உன்னோடு வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். ஹல்லேலூயா. உங்களை அவர் தப்பு வைப்பார், உங்களை அவர் ஏந்துவார், சுமப்பார், தப்பு வைப்பார். உங்கள் எரிச்சலாக இருக்கிற யார் வெட்கி லட்சை உங்களை வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமற் போவார்கள். சங்கீதம் 35:8 அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும் அவன் மறைவாய் வைத்த வலையில் அவனையே பிடிக்க கடவுது, அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக. வார்த்தை இப்படியே சொல்லுது பாருங்க. உங்களுக்கு மறைவாய் வைத்த வலைகள், அந்த வலையில் அவங்களே என்ன செய்வாங்க? விழுவாங்க. வெட்டின குழியில் அவங்களே என்ன செய்வாங்க? விழுவாங்க பாருங்க. வார்த்தை சொல்லி செபிக்கும் போது பாருங்க நம்மளுக்கு விடுதலை. வார்த்தை அனுப்பி குணமாக்குறார், வார்த்தை அனுப்பி அழிவுக்கு தப்பு வைக்கிறார். நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து எழும்பிடுவீங்க. இந்த போராட்டத்துலேருந்து கர்த்தர் முடிவு தருவார். அதிசயம் நடக்கும், உங்களுக்கு அற்புதம் நடக்கும். மனுஷனை நோக்கி நோக்கி பார்த்து பிரயோஜனம் இல்லை. தேவனை நோக்கி பாருங்க, தேவனை நோக்கி நீ கெஞ்சுங்க. தாங்கவே முடியலப்பா, 4 சோறில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறப்பா. என் பிரச்சனை யாருக்கு தெரியும்? என் பிரச்சனை மாதிரி என் பாடு மாதிரி யாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லி கலங்கி நிற்கலாம் நீங்கள். நான் தான் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைகளும் கஷ்டப்படுது. வேதனை மேலே வேதனை, சோதனை மேலே சோதனை, நெருக்கம் தாங்க முடியலை. ஹல்லேலூயா. என் கணவர் குடிக்க அடிமையாயிட்டார். என் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பேன்? என் கணவன் பலவீனமாயிட்டார், நான் எப்படி பிள்ளைகளை வளர்ப்பேன்? என் வருமானம் இல்லை, ஒரு வேலை இல்லை.
கலங்கி நிற்கலாம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த நிலைமையில இருந்தாலும் பாருங்கள், அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் இறங்குகிற தேவனாக இருக்கிறார், உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். துன்பமா துயரமா அது தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துன்பமா துயரமா தண்ணீர் பட்ட உடை போன்றதம்மா. ஆமேனப்பா. துக்கம் முடியட்டும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தாங்க முடியாத பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகள், வேதனைகள், மன குமுறல், தத்தளிப்பு ஏசப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்க ஏசப்பா. இறக்கத்தை காட்டுங்க ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டுப்பா, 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 இறங்கட்டுப்பா. வே கடல்லேருந்து தப்பு வச்சிருங்கப்பா, வியாதிலேருந்து தப்பு வச்சிருங்கப்பா, வேறுடைய கண்ணிக்கு தப்புவீங்கப்பா, பிரச்சனை பாடுகளுக்கு தப்புவீங்கப்பா. ஆஃபீஸில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை அழுது கொண்டு பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த நெருக்கத்தில் விசாலத்தை உண்டாக்குங்க. அல்லேலூயா. அல்ல திறந்த வாசலை கொடுங்க ஏசப்பா. அல்ல குடும்பத்துக்கு உறந்து போராடுற சாத்தான் மின்னலை போல விழட்டும் ஏசப்பா. ஆமென். இந்த கல்லில் மோதுகிறவன் நொறுங்கி போவான், நசுங்கி போடும். விவாக்காரவ சந்திர வல்லமை வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டும், இறங்கட்டு, இறங்கட்டு. வீட்டில் போகிற எகிப்தின் ஆவியெல்லாம் ஆமென் அல்லேலூயா எகிப்திலிருந்தே புரட்டப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. அடிமைத்தன கட்டுகள் உடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆக்சிடென்ட்டை தொடக்கூடாது, மரணவை தொடக்கூடாது, அழிவு நாசமேல கேட்கப்படக்கூடாது. நல்லா பாதுகாத்துக்கொள்ளுங்க. தூதர் சேனைகளை அனுப்பும், பாதுகாத்துக்கொள்ளும். போகிற வர இடம் பலத்த பாதுகாப்பு இறங்கட்டும் என்று செபிக்கிறப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டும், இறங்கட்டு, இறங்கட்டு. வேலையில்லாத பிள்ளை வேலை கொடுங்கப்பா. திருமண தடைகள் உடையட்டு, குழந்தை கொடுங்க ஏசப்பா. கண்ணீரோடு நிற்கிறாங்கப்பா, குழந்தைக்காக இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. கடனை அடைக்க வழி திறந்து கொடுங்கப்பா. நஷ்டப்படுத்துகிற ஆவி எரியட்டும், திசை திருப்புற ஆவி எரியட்டும். இயேசு அக்கினி ஞானத்துக்கு எடுக்கிற ஆவி எரியட்டும். கணவன் மனைவி சண்டை மூட்டுற ஆவி எரியட்டும். வீட்டில் அவன் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குற ஆவிகள் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். பணத்தை திருடுற பிசாசு எரியட்டும், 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 எரியட்டும். என்னென்ன காரியத்துக்கு செபிக்க அந்தந்த காரியத்தில் அற்புதங்கள் நடக்கட்டும், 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 நடக்கட்டும் ஏசப்பா. அதிசயமானவர் இறங்குங்கப்பா, இறங்குங்க. கர்த்தரின் தோட்டத்தில் இருந்து கேட்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதிங்க. புல்லுள்ள இடங்களை மேய்ங்க, அமர்ந்ததில் நடத்துங்கப்பா. சத்துரு மத்தியில் பந்தி வைங்க ஏசப்பா. நன்றி, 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 நன்றி. வாத கொடார்த்த அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. ஒரு வழி சத்து ஏழு வழி ஓடி போவானாங்க இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதே அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும். இந்த நாளில் நீங்கள் ஏந்தி சுமந்து தப்புவீங்க ஏசப்பா. நீர் பொறுப்படுத்துக்கொள்ள வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.